ஆ?
ஜான்.
ஜான்.
150.
கேளுங்க, 100 ரூபா கேளுங்க, 100 ரூபா, 110, 120, 130, 140, 150. அந்த அக்கா கேள்வி இருக்க.
ஜானா.
ஒண்ணு பேர் சொல்லு, உங்க பேர் சொல்லுங்க. மெர்சியா?
மெர்சியா?
ஆ, மெர்சி. கேளுங்க, 100 ரூபா கேளுங்க, 100 ரூபா, 110, 120, 120, 130, 140, 140. உங்க பேர் சொல்லுங்க. ஜான்.
சான்.
கேளுங்க, 100 ரூபா. ஏதோ எங்க பேசுறது பார்த்தீங்களா? கேளுங்க, 100 ரூபா கேளுங்க, 100 ரூபா, 110, 120, 130, 130. உங்க பேர் சொல்லுங்க. பவுல். இது பெரிய முறை. கேளுங்க, 150 ரூபா கேளுங்க, 150, 160, 170, 180, 190, 200. உங்க பேர் சொல்லுங்க. இது எதுவும் எடுக்க மாட்டேன். ஜான். தலைவரே, சாப்பிட போனா இப்ப வந்துட்டு உங்களை மறந்துட்டேன். கேளுங்க, 100 ரூபா கேளுங்க, 100 ரூபா, 110, 120. 100 ரூபா முத்து எழுதிக்கிறீங்க. 100 ரூபா முத்து.
யாரும் கேட்காட்டேன் எனக்கு. மீன் தானே 6 முறை.
கேளுங்க, 100 ரூபா கேளுங்க, 100 ரூபா, 110, 120, 130, 130. உங்க பேர் சொல்லுங்க. பவுலு.
இதை சோறுக்கு இதை ரெண்டு நண்டு குஞ்சு வாங்கிட்டு.
கேளுங்க, 100 ரூபா கேளுங்க, 100 ரூபா, 110, 120 ரூபா வாத்தியாரு.
இதை விட்டுட்டா 100 ரூபாய்க்கு இன்னொரு 100 ரூபாய்க்கு விட்டா தான் ஈக்குவல் பண்ண முடியும்.
கேளுங்க, 150 ரூபா கேளுங்க, 160, 170, 180, 190, 200. உங்க பேர் சொல்லுங்க.
அக்கா, ரெண்டு பேரும்
ஜான். என்ன ராஜு நிக்கிறாப்புல.
ஆள் ரெண்டு பேரும் கேட்டாலும் விலை போதும்.
நீ ஒரு ஆளும் போதும் இந்த மார்க்கெட் க்ளோஸ் பண்ணிட்டு போறதுக்கு. வேற யாரும் தேவையில்லை எனக்கு. கேளுங்க, 170 ரூபா கேளுங்க, 180, 200 ரூபா, 210 ரூபா, 220 ரூபா, 220, 220.
200 ரூபா போடுங்க.
உங்க பேர் சொல்லுங்க. மெர்சி.
அண்ணே, ஒன்று ஒன்று போதும்.
கேளுங்க, 150 ரூபா கேளுங்க, 160, 170 ராஜு. இந்த கேளுங்க, பாரு, கேளுங்க பாரு. கேளுங்க, 200 ரூபா கேளுங்க, 210, 220, 230, 200. டேய், உன்னை போட்டோ எடுக்கான்னு பல தடவை சொல்லிட்டேன்டா. கேளுங்க, 200 ரூபா கேளுங்க, 200 ரூபா, 210, 220, 230, 240, 240 ராஜு. 30 போடுங்க.
சும்மா ஒரு கேட்டு வரைக்கும் ஒரு எவ்வளோ கிழங்குன்னா அழுகிட்டா கொடுக்குறா.
ஒரு 100 ரூபா அழியா இருக்கு எழுதிக்கிறீங்க ஐயா மாப்பிள. கேளுங்க, 100 ரூபா கேளுங்க, 100 ரூபா, 100 இது போட்டுருங்க மாப்பிள. ரெண்டையும் போட்டுக்கோங்க. கேளுங்க, 80 ரூபா கேளுங்க, 80 ரூபா, 90.
80 ரூபா, 80 ரூபா.
80 ரூபா கூறுனா கேள்வின்னு ஒன்று இருக்கு. 90 ரூபா அத்தனை எழுதுங்க. கேளுங்க, 200 ரூபா கேளுங்க, 200, 210, 220, 230, 230 ரூபா வாத்தியாரு. நீங்க வாத்தியாரு.
தலைவரே, முரலை பார்த்துக்கிருக்க. காற்றடிக்குது, சூடு இல்லை. கேளுங்க, 220 ரூபாய்ங்க, 220 ரூபா, 230, 240, 240 ரூபா, 240, 230 ரூபாய்ங்க, 230 ரூபா. ராஜு என்ன? இந்த மச்சான் நிற்கிறாங்களா? நான் வந்துடுறேன். இந்த இதை மட்டும் போட்டுக்க. கேளுங்க, 250 ரூபாய்ங்க, 250 ரூபா, 260 ரூபா, 270 ரூபா. ராஜண்ணே. அப்படியே மச்சான் பேர் இல்லைங்க, போடுங்க மச்சான்.
இதான் பட்டது.
என்ன இதை தாண்டி நின்றலாம் நேரமா?
உடுப்பேன்.
கேளுங்க, 70 ரூபாய்ங்க, 70 ரூபா, 70, 70. இந்த 50 ரூபாய்க்கு தூக்கிட்டு போப்பா. 50 தான்.
யாரு பிறக்கிறது?
உறக்கான அப்படியே மாடியில கட்டி காய வச்சுன்னா கருவாடு அடுத்த நாள் உப்பு போட்டு பாட்டி காய வச்சா முடிஞ்சிருச்சு.
அள்ளி பிடிப்பா. முத்தனை ஆற்றுல கொண்டு காய போட்டுக்கிறாரு.
நம்ம ஊர் முத்து.
ஊர்ரா கணக்கில் மேலே.
சரி பாப்பா, முரல பாரு முத்து. அது மொத்தமா ரூபாய்க்கு மேல போயிருங்களா?
எந்த ஊர் இல்ல? எந்த ஊர் இல்ல?
பெரிய முறை இது. கேளுங்க, 230 ரூபாய்ங்க, 230 ரூபா, 240, 250, 260, 270, 270 ரூபா, 270, 270. நீங்க பேர் சொல்லுங்க அக்கா. ஜான்.
எல்லாரும் வந்துருங்க சாப்பாட்டுக்கு.
கேளுங்க, 200 ரூபாய்ங்க, 200 ரூபா, 210, 220, 230, 230 ரூபா, 230. ராஜனா. அண்ணா, முரலை பார்த்து கேட்டுக்கிறேங்க.
ஏய், பொடிசா பார்த்து போட்டு.
பார்த்துக்கிறேன், முரல்லாம் 50 ரூபாய்க்கு மேலே போகும். கேளுங்க, 230 ரூபாய்ங்க, 230 ரூபா, 240 ரூபா, 240, 240, 250 எடுக்கிறேன். பிடிங்கண்ணே, பையன் பிடிங்கண்ணே, பேர் சொல்லுங்கண்ணே. முருகன் 250 கிடைக்காது, முரல் முடிச்சுக்கிட்டு வருது. கேளுங்க, 200 ரூபாய்ங்க, 200 ரூபா, 210, 220, 230, 240 ரூபா. அதே முருகன் எழுதிக்கிறங்க. பெருசு நானா வச்சிருக்கேன், எல்லாம் பெருசு கீழே மேலே வந்துக்கிட்டு தான் இருக்கு. கேளுங்க, 250 ரூபாய்ங்க, 250 ரூபா, 260, 270, 280, 280 ரூபா. அண்ணன் பேர் சொல்லுங்க. பிடிங்க, பையன் பிடிங்க. 280 ரூபா செல்லத்துரை. இது பெரிய முறை பார்த்துக்கிறீங்க. அண்ணா, நம்ம வீட்டுலாம் பெருசா தானே இருக்கும். கேளுங்க, 250 ரூபாய்ங்க, 250, 260, 270, 280, 280 ரூபா. முருகன் எழுதிக்கிறங்க. நான் எடுத்து போறேன், நீங்க சிரமப்பட வேணாம். முரலை பாருங்க, இது கூட இருக்கு முரல. கேளுங்க, 270 ரூபாய்ங்க, 270 ரூபா, 280 ரூபா, 280, 280 ரூபா. அதே முருகன் எழுதிக்கிறங்க. பிடிங்க, முரல போதுமா பார்த்து சொல்லிக்கிறங்க.
போதும்.
இது பெரிய முறை. கேளுங்க, 220 ரூபாய்ங்க, 220 ரூபா, 230, 240, 280, 250 ரூபா, 250 அங்கேயே எழுதிக்கிறங்க முருகனே.
போதும். எவ்வளோ வச்சு பாருங்க.
இந்த ஒரு நிமிஷம் இல்லைங்க, எல்லாம் வெயிட் பண்ணுங்க. கேளுங்க, 220 ரூபாய்ங்க, 220 ரூபா, 230, 240. கலில் மச்சான்.
மார்க்கு எல்லாம் பத்தி முறை. கேளுங்க, 250 ரூபாய்ங்க, 260, 270, 280, 290, 300 ரூபாய்க்கு ஆறு மொத்தம் கேளுங்க. சார், பிடிங்க சார். நம்ம ஆள் முக்கியமான ஆள்.
முக்கியமான ஆளு. வயசா இருக்கு. என்ன
கேளுங்க, 250 ரூபாய்ங்க, 260, 270, 270 ரூபா, 270 ராஜு. 60 ரூபா போடுங்க. ஏய், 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 ஏய். கேளுங்க, 130 ரூபாய்ங்க, 130 ரூபா, 140, 150, 150 கழிவு மச்சான்.
அண்ணா, முருகன் எவ்வளோ?
கண்டு தானே ஓடிக்கிட்டு கிடக்குறான். ஆளை பாரு, ஆளை. போடா.
எங்க இருக்கு வேஸ்ட் பண்ணீங்க? சரி, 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 விடு, விடு.
கேளுங்க, 200 ரூபா, 210 ரூபா, 210, 200 ரூபா. கேளுங்க, 80 ரூபா.
பார்க்கலையேண்ணா. ஓ.
கேளுங்க, 250 ரூபா, 260 ரூபா, 70 ரூபா, 80 ரூபா, 90 ரூபா, 300 ரூபா.
மீன் எடுக்கிறவா, தூக்குறவா, எடுக்கிறவா.
கேளுங்க, 220 ரூபா, 200 ரூபா, 200 ரூபா எடுங்க.